வணக்கம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான மாதிரி வினாத்தாள். உரைநடை எத்தனை என தொல்காப்பியர் கூறுகிறார்? நான்கு. உரைநடையிட்ட பாட்டுடைச் செய்யுள் என கூறப்படும் நூல் எது? சிலப்பதிகாரம். பொய்கையார் இயற்றிய பதினெண் கீழ்க்கணக்கு நூல் எது? இந்நிலை. பொங்கல் விழா கொண்டாடப்படும் மாதம் எது? தை மாதம். பொருநர் ஆற்றுப்படையின் ஆசிரியர் யார்? முடத்தாமக்கண்ணியார். வீர சோழியத்திற்கு உரை எழுதியவர் யார்? பெருந்தேவனார். யாப்பெருங்களத்திற்கு உரை வகுத்தவர் யார்? குணசாகரர். படி என்பது என்ன? வைணவ உரையாசிரியர்களின் நூலினை அளவிடும் முறையே படி. பழங்கால கல்வி முறை என்பது குருகுல கல்வி முறை. களப்பிர மன்னர்கள் சார்ந்திருந்த சமயம் சமண சமயம். புதுச்சேரியை தலைமையாக கொண்டு ஆட்சி செய்தவர்கள் யாவர்? பிரெஞ்சுக்காரர்கள். சிவஞான போதகத்தை இயற்றியவர் யார்? மெய்கண்ட தேவர். கொத்தவால் என்னும் சொல் குறிப்பது காவல் அதிகாரி. கைநிலையின் ஆசிரியர் யார்? புல்லங்காடனார். பதினெண் கீழ்கணக்கில் போர்ப்பொருள் பற்றிய ஒரே நூல் எது? களவழி நாற்பது. அறவண அடிகள் கதாபாத்திரம் வரும் காப்பியம் எது? மணிமேகலை. பறவைகளின் சரணாலயம் அமைந்துள்ள தமிழக பகுதி எது? வேடந்தாங்கல். சங்கம் மருவிய காலத்தில் ஏற்றம் பெற்றிருந்த சமயம் எது? சமண சமயம். களவழி நாற்பதின் ஆசிரியர் யார்? பொய்கையார். திருவாமூரில் தோன்றிய சைவ பெரியார் யார்? திருநாவுக்கரசர். முருக வழிபாட்டை பற்றி நமக்கு தெரிவிக்கும் முதல் நூல் எது? திருமுருகாற்றுப்படை. கால் நூற்றாண்டுக்கு மேல் அறிவியல் தமிழை பரப்பி வரும் இதழ் எது? கலைக்கதிர். திணைமாலை நூற்றி ஐம்பது எதை பற்றியது? ஐந்திணைகளை பற்றியது. திணைமொழி ஐம்பதின் ஆசிரியர் யார்? கண்ணன் சேந்தனார். என் சரித்திரம் என்னும் நூலை படைத்தவர் யார்? உ வே சாமிநாதர். சிங்கப்பூரில் தமிழ்மணி தமிழ் பணி ஆற்றி வரும் இதழ் தமிழ் முரசு. தமிழ் மிக பண்பட்ட மொழி, சிறந்த இலக்கிய செல்வமுள்ள மொழி என்று உரைத்த சான்றோர் மாக்ஸ் முல்லர். மணிமேகலையில் இடம்பெறும் மன்னன் யார்? உதயகுமாரன். சீர்பாடும் பாடல்கள் சிலப்பதிகாரத்தில் எதில் இடம்பெறுகின்றன? ஆட்சியர் குரவையில். திருத்தொண்டர் மாக்கதை என்று அழைக்கப்படுவது பெருங்கதை.
உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என கூறுவது புறநானூறு. சிலப்பதிகாரத்திற்கு அரும்பத உதை உரை எழுதியவர் அரும்பத உரையாசிரியர். வளையாபதி யாரால் பாடப்பட்டது? வைணவ புலவர்களால். மாணிக்க வாசகர் பொருட்டு நரியை பரியாக்கியவர் சிவபெருமான். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். மணிமேகலை நூல் எந்த சமயம் சார்புடையது? பௌத்த சமயம் சார்புடையது. தமிழுக்கு கதி எனப்படும் நூல் கம்பராமாயணம், திருக்குறள். இன்னாதம்ம இவ்வுலகம் எனும் புகழ்மிக்க அடிகள் இடம்பெறும் நூல் எது? புறநானூறு. மூன்று மருந்து பொருட்களின் பெயரால் அமைந்த நீதி நூல் திரிகடுகம். பெருந்தேவனார் இயற்றியது பாரதம். காந்தியடிகளின் சமயம் சமணம். நாககுமார காவியத்தின் வேறு பெயர் நாக பஞ்சமி கதை. நாககுமார காவியத்தின் நாயகன் நாககுமாரன். சேரன் கணைக்கால் இரும்பொறையை மீட்கும் பொருட்டு பொய்கையார் பாடியது களவழி நாற்பது. குமரகுருபரர் எழுதிய நீதி நூல் நீதிநெறி விளக்கம். தையல் சொல் கேளீர் என்று கூறியவர் ஔவையார். சேரமான் பெருமாள் நாயனார் பாடிய உலா நூல் விக்கிரம சோழன் உலா.